சொல்லு.
அங்கிள், அந்த பிக்சர் எடுத்துட்டு வரும்போது ஆல்ரெடி காப்பின்னு இருக்காங்க.
ம்
அது வந்து சில டைம் கிளிக் பண்ணும்போது அந்த டூப்ளிகேட் வர மாட்டேங்குது.
ம் ம் சரி, அது எப்படின்னு பார்த்துருவோம் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து நம்ம வந்து ஃபோட்டோஷாப் கிளாஸ் பார்த்துட்டு இருக்கோம். லாஸ்ட் கிளாஸ் டவுட்டை வந்து இப்போ பார்க்க போகிறோம்.
ஆ ஓகே.
ஓகேவா? இப்போ என்ன கேட்டீங்க நீங்கள்? அந்த இமேஜ்.
ஆ
இப்போ நான் எப்படின்னாக்கா ஒரு இமேஜ் எடுத்துகிட்டு வந்து ஒர்க் பண்ணணும் இல்லையா?
ஆ
அப்புறம் நான் வந்து ஸ்க்ரீனை டபுள் கிளிக் பண்ணிக்கலாம், அப்படின்னா ஃபைலில் போய்ட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். ரெண்டு விதத்தில் பார்த்துக்கலாம்.
ஆ
இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஸ்க்ரீனை டபுள் கிளிக் பண்ணிவிட்டு அந்த இமேஜ் எங்கே இருக்கோ அந்த லொக்கேட்டுக்கு போக போகுது. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன கேட்டீங்க நீங்கள்?
ஆ
காப்பி பண்ணுறது. இப்போ நான் இந்த இமேஜ் எடுத்துக்கிறேன்.
ஓ
இப்போ இந்த இமேஜ் ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். ஓகே, இந்த இமேஜ் ஓப்பன் ஆயிருக்கு இல்லையா?
ஆ
இப்போ இதை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஓகேவா? டாஸ்க் பார் ஆக்சுவலாக வந்து டைட்டில் பார்லேருந்து பிடிச்சி இது பண்ணாக்கா தனியாக வந்துடும்.
thanks.
இப்போ என்ன பண்ணீங்க, டூப்ளிகேட் ரைட் கிளிக் பண்ணிவிட்டு டூப்ளிகேட்,
ஆ
கரெக்டாக? இப்போ டூப்ளிகேட் எடுத்த உடனே எனக்கு காப்பி அப்படின்னு வந்துடும்.
ஆ
இதை வந்து நேமை கூட நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். காப்பின்னு தான் வேணும்னு கிடையாது, நேமை கூட சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
நேம் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஓகேவா? இப்போ நேமை நான் வந்து சேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னாக்கா என்ன பண்ண போகிறேன் அப்படின்னாக்கா, இது டெஸ்ட் இமேஜ், ஓகே, இமேஜ் அப்படின்னு கொடுத்துக்கிறேன்.
ஆ ஆ
காப்பின்னு வேண்டாம், எனக்கு டெஸ்ட் இமேஜ்னு கொடுத்துக்கிறேன். ஓகேவா? டெஸ்ட் இமேஜ்னு பக்கத்தில் கிரியேட் ஆகிடும். இப்போ ஒரிஜினல் இமேஜை நான் க்ளோஸ்,
ஓ
புரியுதா?
ஆ
இது ஒரிஜினல் இமேஜை நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணோம், என்ன கேட்டீங்க?
இப்போ வந்து ஒரிஜினல் இமேஜ் வந்து க்ளோஸ் பண்ணல, அதை வச்சே யூஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன ஆகும்?
இப்போ ஒரிஜினல் இமேஜை வச்சு நம்ம யூஸ் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. சப்போஸ் இதுதான் ஒரிஜினல் இமேஜ்னு வச்சுக்கோங்க.
ஆ
இதை நான் சும்மா சேவ் பண்ணிக்கிறேன் டெம்பரவரியாக.
ஆ
ஒரிஜினல் இமேஜ் மாதிரி சேவ். உன்னுடைய ஃபோல்டர் ஈ கோலனில் இருக்கு இல்லையா, கோலனில் தீபக், இதில் போய்ட்டு நான் என்ன பண்ணுறேன், அப்படியே சேவ் பண்ணிக்கிறேன்.
ஆ
சேவ் அப்படின்னு கொடுத்துட்றேன். இப்போது இது வந்து ஒரிஜினல் இமேஜ் இல்லையா? இப்போ நான் இது வந்து ஒரிஜினல் இமேஜ், நான் டூப்ளிகேட் எடுக்கல.
ஆ ஓகே.
எப்படியே ஒரிஜினல் இமேஜ் க்ளோஸ் பண்ணிடுறேன். இப்போ எடுத்துகிட்டு வரேன், ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்டு வரேன்னு வச்சுக்கேன்.
ம்
ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்டு வரேன், உன் ஃபோல்டரில் ஒரிஜினலாக வச்சுருக்காத, இதை எடுத்துகிட்டு வரேன். ஓகேவா? புரிஞ்சிச்சா?
ஆ
இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா, ஏதோ ப்ரஷ் டூல் எடுக்கிறேன்னு வச்சுக்கேன். சப்போஸ் ப்ரஷ் டூலு இதை எடுத்தோமா, நம்ம லாஸ்ட்டாக இது வரையும் தான் எடுத்தோம் இல்லையா?
ஆ ஆமாம்.
இப்போ அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். இப்போ ப்ரஷ் டூல் எடுக்கிறோன்னு வச்சுக்கேன்.
ஆ
இப்போ ஒரிஜினல் இமேஜ் நான் டூப்ளிகேட்டே எடுக்கல, ப்ரஷ் டூலில் இப்படி ட்ரா பண்ணிட்டேன்.
ஆ
ஓகேவா? ஒரு கலரை சூஸ் பண்ணி, ஒரு கலர் சூஸ் பண்ணி நான் என்ன பண்ணுறேன், கலர் சூஸ்னா இங்கே foreground colour, background colour சொல்லுவாங்க.
ஆ
இதை கலரை சூஸ் பண்ணி இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், இப்படி ட்ரா பண்ணிட்டேன். ஒரிஜினல் இமேஜ் இப்படி பண்ணிட்டேன்.
ஆ ஓகே.
இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தெரியாமல் சேவ் பண்ணிடுறீங்க. கண்ட்ரோல் எஸ் கொடுத்துட்டீங்க, ஷார்ட்கட் கீழே கண்ட்ரோல் எஸ்ன்னு கொடுத்துட்டீங்க. அப்போ இதை கொடுத்துட்டு இதை க்ளோஸ் பண்ணிடுறீங்க.
க்ளோஸ் பண்ண உடனே திரும்ப நீங்கள் நான் மறுநாள் வந்து ஓப்பன் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், ஓப்பன். அப்போ என்ன ஆயிடுச்சு, சேவ் பண்ண உடனே உங்களுக்கு அந்த ஒரிஜினல் இமேஜில் நம்ம நேற்று ஒர்க் பண்ணது கொலாப்ஸ் ஆகிடுது.
ஆ இருக்கு. ஆ
இதனால தான் ஒரிஜினல் இமேஜ் தனியாக அப்படியே வச்சுட்டோம்னாக்கா டூப்ளிகேட் எடுத்து பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே.
புரிஞ்சுச்சா?
ஆ
இப்போ நீங்கள் என்ன பண்ணாலும் அன்டூ பண்ணாலும் ஒர்க் ஆகாது, ரீடூ பண்ணாலும் ஒர்க் ஆகாது. ஹிஸ்ட்ரி ப்ரஷ் எடுத்து சப்போஸ் ஹிஸ்ட்ரி ப்ரஷ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குப்பா இதில், அதை எடுத்து நீங்கள் வந்து கிளியர் பண்ணாலும் உங்களுக்கு என்ன ஆகாது, கிளியர் ஆகாது.
வராது.
ஹிஸ்ட்ரி ப்ரஷ் எடுத்து இப்படி கிளியர் பண்ணாலும் கிளியர் ஆகாது. ஏன்னா அது சேவ் பண்ணிட்டீங்க, ஒரிஜினல் இமேஜோட சேவ் ஆயிடுச்சு.
ஆ ஆ
இதுதான், அதனால தான் டூப்ளிகேட் எடுக்கும்.
ஆ ஓகே.
புரியுதா?
ஆ okay uncle.
இப்போ நான் என்ன பண்ணோம், திரும்ப அதை ஒரிஜினல் இமேஜ் தேடி பிடிச்சி கொண்டு வரணும் இல்லையா?
ஆ
தேடி கண்டுபிடிச்சி அந்த இமேஜ் எங்கே இருக்குன்னு பார்த்து அதிலிருந்து இதை டூப்ளிகேட் எடுக்கிறோம் இல்லையா?
ஆ
இப்போ ரைட் கிளிக் பண்ணிவிட்டு டூப்ளிகேட், அதே மாதிரி டெஸ்ட் இமேஜ் அப்படின்னு சேவ் பண்ணிவிட்டு ஓகேவா கொடுத்துட்டு ஓகே கொடுத்துட்டு அதுக்கப்புறமா உன் ஃபோல்டர் எடுத்து போய் சேவ் பண்ணணும். ஓகேவா? இது புரிஞ்சிச்சா இப்போ ஏன் அப்படின்னு?
ஆ ஓகே. ஆ
சரி, அடுத்தது என்ன டவுட் இருக்கா?
சில டைம் கிளிக் பண்ணா வந்து கிளிக் ஆக வர மாட்டேங்குது.
என்ன கிளிக் பண்ண வரமாட்டேங்குது புரியல.
டூல்ஸ்.
டூல்ஸா?
ஆ ஆ
இந்த டூலா? இப்போ இதை கிளிக் பண்ணுறேன், ரெக்டாங்கிளாக செலக்ட் பண்ணுறேன், ஆச்சு. ஓகேவா? அடுத்தது வந்து ஓ இதுக்குள்ளே இருக்கிறது மாற மாட்டேங்குதுன்றியா?
அது எடுத்துட்டு வர முடியல. இப்போ எடுத்துட்டு வர முடியுது.
இப்போ எடுத்துட்டு
சில டைம் எடுத்துட்டு வந்தோடனே இங்கேயே கிளிக் ஆயிடுது. அங்கேயே இருந்துருது.
இங்கே இப்படி இப்படி கிளிக் ஆயிடுது அப்படின்றீங்களா? இது ரெக்டாங்கிள், இது வந்து
இல்ல அங்கிள், அது வெளியில எடுத்துட்டு வந்தோடனே இங்கேயே நின்னுடுது அப்படியே.
அது சொல்றியா? ஓகே ஓகே, நீ செலக்ட் பண்ண அப்புறமா அது எடுத்துட்டு வந்து போறதுக்கு முன்னாடி அது வந்து மவுஸ் நீ மூவ் பண்றதை வச்சு தான் பண்ண முடியும்.
ஆ
இப்போ எக்ஸாம்பிள் நான் இதை வந்து என்ன பண்றேன், இதை கட் பண்ண போறேன்னு வச்சுக்கேன்.
ஆ
இப்போ நான் வந்து இன்னொரு இமேஜ் எடுத்துக்கிறேன். இன்னொரு இமேஜ் வந்து ஒரு பேக்ரவுண்ட் இமேஜ், இந்த பேக்ரவுண்ட் இமேஜாக எடுத்துக்கிறேன். ஓகேவா? இப்போ இந்த ரெண்டு சில்ட்ரன்ஸையும் நான் எங்கே கொண்டு வரணும், இந்த இடத்துல கொண்டு வரணும் அப்படின்னாக்கா இப்போ நான் என்ன பண்ண போறேன், ஃபர்ஸ்ட் ஆஃப் இதில் பாரு, இப்போ டூல்ஸை பார்க்கலாம்.
இதுல கொண்டு வர
செலக்ட் பண்ணிக்கிறது ஆக்சுவலாக இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? செலக்ட் பண்ணுறது, இதெல்லாம் செலக்ட் பண்ணுறது, மேஜிக் when tool, quick செலெக்ஷன்லாம் பார்த்தோமா?
இல்ல, அந்த 3 டூல் பார்த்தோம்.
எது எது பார்த்தோம் சொல்லு. இப்போ இது இது இந்த பென் டூல் இல்லையா, இது வழியும் தான் பார்த்தோம், கரெக்டா?
ஆ ஆ ஆ
இப்போ நான் என்ன பண்ணுறேன், magic wand tool quick selection. இப்போ பாரு, இங்கே கிளிக் பண்ணுறேன், ஓகேவா? கிளிக் ஆயிருக்கு. அப்படியே கிளிக் பண்ணி இப்படி இழுத்துனாக்கா அந்த பேபி சைடு வந்து கிளிக் ஆயிடுச்சா?
ஆ ஆ ஆமாங்க.
ஓகேவா? இப்போ அதே மாதிரி இங்கே கிளிக் பண்ணுறேன், அப்படியே கிளிக் பண்ணி எடுத்துட்டு வந்து
ஆ
ஆக்சுவலாக இது ஒயிட்டோட போய் சேர்ந்துடுச்சு அது. ஓகேவா?
ஆ.
அதனால் இப்போ நான் என்ன பண்ணுறேன், இதை கொண்டு வந்தாச்சு. ஓகேவா? அதே மாதிரி இங்கே கிளிக் பண்ணுறேன். ஓகேவா? இங்கே கிளிக் பண்ணி அப்படியே இதெல்லாம் செலக்ட் ஆயிடுச்சு. புரிஞ்சிச்சா?
ஆ.
இப்போ நான் என்ன பண்ணோம், இவருடைய ஒயிட் ரேஞ்சு வந்து செலக்ட் பண்ணணும். கரெக்டா? இப்போ இது வரையும் செலக்ட் ஆயிருக்கு.
ஆ.
கரெக்டா?
ஆ.
இதெல்லாம் செலக்ட் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ நான் என்ன பண்ணிடுறேன், இதை ஒரு விஷயம் என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா டெலீட் பண்ணிடலாம்.
ஆ.
ஓகேவா? அப்படி இல்லையா இது வரையும் இப்போ ஜாயின் பண்ணி செலக்ட் பண்ணிக்கணும்.
ஆ.
இது வரையும் ஜாயிண்ட்ல போட்டணும். புரியுதா? ஏன்னா இவங்க இது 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 வரையும் நான் தனியாக ரிமூவ் பண்ணணும் ஒயிட் கலர்ல அப்படின்னாக்கா.
ம். ஆ.
அடுத்தது என்ன பண்ணுறேன், பென் டூல் எடுத்துக்கிறேன். பென் டூல் எடுத்து என்ன ஆடு தெரியுதா?
ஆ.
இதில் போயிட்டு நான் என்ன பண்ணுறேன், இதோட இங்கே கிளிக் பண்ணி அப்படி கிளிக் பண்ணிட்டு, புரியுதா?
ஆ.
அவருடைய இதை மட்டும் தனியாக எடுக்கணும். ஏன்னா அவருக்கு வெளியே போயிடுது. லேட்டாச்சு இல்லையா? அது எரேஸ் பண்ணி பார்க்கலாம். எரேசர் டூல் எடுக்கிறேன். எரேசர் டூல் எடுத்து கேப்ஸ் லாக்கில் இருக்குங்க, கேப்ஸ் ஆஃப் பண்ணிவிடு. அப்போ தான் அந்த டூலுடைய இமேஜஸ் தெரியும். எரேஸ் பண்ணுறேன். புரியுதா?
ஆ.
இப்போ ஏன் எரேஸ் பண்ணி பார்க்குறேன்னா எனக்கு அது செலக்ட் ஆகிருக்கா அப்படின்றத, செப்பரேட் கலர் இருக்கா, எங்கெல்லாம் செப்பரேட் கலர் வருது அப்படின்றத பார்க்குறேன். கரெக்டாக? இப்போ இது வழியும் தனியாக செலக்ட் பண்ணோம்.
ஆ.
கரெக்டா?
ஆ.
அப்போது இது என்ன பண்ணோம், இது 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 இதெல்லாம் ஜாயின் பண்ணி விடணும். கரெக்டா?
ஆ.
இப்போ நான் என்ன பண்ணுறேன், இப்போ அவுட்டோரில் தான் செலக்ட் ஆயிருக்கு. அவுட்டோரில் செலக்ட் ஆயிருக்கு. இப்போ நான் இன்டோரில் செலக்ட் பண்ணிக்கிறேன். அதை கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஐ கொடுத்தோன்னா அப்படியே இன்டோரில் செலக்ட் ஆயிடுச்சு.
இண்டோர்.
இது இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நீ சொன்னது இப்படி தான், கிளிக் பண்ணோன்னே இப்படி இப்படி விட்டாக்கா அங்கே வந்து நின்றுடுது அப்படின்னு தானே சொன்னேன்.
ஆ. ஆ.
ஆனால் நீ அங்கே விடக்கூடாது. ஏன்னா அங்கே விட்டேன்னா அதுலேருந்து செலக்ட் ஆகி அங்கே தான் வந்து நிற்கும். புரியுதா? அதை என்ன பண்ணணும், இப்போ நான் இதெல்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ கொண்டு போகலாம்.
ஆ.
ஓகே, இப்போ நான் என்ன பண்ணுறேன், பென் டூல் எடுத்துக்கிறேன். ஆக்சுவலாக இதெல்லாம்
அங்கிள் ஃபர்ஸ்ட் இன்டோர்னு சொன்னீங்க, எது அங்கிள்?
இரு சொல்கிறேன். இன்டோர்ன்றது என்னன்னா இன்சைடுன்றது இன்டோர்னு சொல்லிட்டேன். ஓகேவா?
அது ஓகே. எதுல அங்கிள் இந்த பிக்சர்?
இது வர இது செலக்ட் பண்ணிக்கலாம். இமேஜை செலக்ட் பண்ணி இப்போ அதை கட் பண்ண, அதான் இது ஜாயிண்ட் ரிமூவ் பண்ணிக்கிறேன். அதான் வந்து என்ன டூல் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாக்கா சப்ட்ராக்ஷன் டூலை வந்து யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் இது தேவையில்லாதெல்லாம், புரியுதா?
ஆ
இப்போ இது தேவையில்லாதெல்லாம் எடுத்து விட்டுடலாம், புரியுதா?
ஆ
இப்போ இதில் சேர்க்கணும். இப்போ இது தேவையில்லை, இது இந்த ஃபேஸ் தேவையில்லை, கரெக்டா? இந்த ஃபேஸை டபுள் கிளிக் பண்ண தேவையில்லை.
ஆ
ஆனால் இது தேவை. இப்போ இதோட இதெல்லாம் சேரணும், கரெக்டாக? இதோட இது சேரணும் அப்படின்னு சொல்ல ஜாயின் ஆடு செலெக்ஷன் ஆட் பண்ணிக்கணும்.
ஆமா.
ஏன் நம்ம இப்போ செலக்ட் பண்ணோம்னா உனக்கு அந்த டவுட்டை கிளாரிஃபை பண்ண போகிறோம், வேற ஒன்றும் இல்லை, ஓகேவா?
ஆ
அதே மாதிரி ஒரு இதுக்குள்ளே கொண்டு போன மாதிரியும் ஒரு அச்சு கட் பண்ண ஒரு விஷயமும் உங்களுக்கு தெரிஞ்சுருக்காங்க, ஓகேவா? இப்போ அதாச்சா சும்மா அப்படி கிளிக் பண்ணிட்டு மூவ் பண்ணி பாரு, தெரியுதா?
ஆ ஆ
தெரியுதா? இப்போ மூவ் பண்ணி அங்கே வச்சு வைக்கக்கூடாது. இப்போ இதை வந்து கட் பண்ணணும். இது தேவையில்லை, இதுவும் வருது.
டவுட்டு.
சொல்லுப்பா.
அது வந்து இப்போ நீங்கள் தனியாக இதை மட்டும் அது வரல இல்லை அங்கிள், ஃபஸ்ட்டு கட் பண்ணும்போது திரும்பி தனியாக கட் பண்ணீங்க எப்படி அங்கிள்?
ஆமாம்
அது அதோட ஜாயின் பண்ணிட்டீங்க.
ஆமாம்,
அது மட்டும் தனியாக வந்து சேர்த்துட்டு ஜாயின் கொடுத்தா அந்த பழசோட ஜாயின் ஆயிடுமா?
பல சோர்ஸ். ஆஹா, ஆல்ரெடி இது செலெக்ஷனில் தான் இருந்தது, ஜாயின் பண்ணி தான் கொண்டு போகிறாங்க.
அதான் அங்கிள், அதோட ஜாயின் ஆயிடுமா?
பாரு, சரிதா?
ஆ
ஆல்ரெடி இது செலெக்ஷன் முடிச்சுட்டு தான் இதுக்கு போகணும்.
ஆ
இந்த லேடி செலெக்ஷன் ஃபர்ஸ்ட் இங்கே கிளியர் பண்ணேன், அதுக்கப்புறம் இது செலெக்ஷன் ஆகாமல் இருந்தது, இதில் கட் பண்ண வேண்டியதெல்லாம் கட் பண்ணிட்டு இதை கிளியர் பண்ணிட்டேன், வேற ஒன்றுமே கிடையாது.
ஆ ஆ
இப்போது நீ கேட்ட கொஸ்டின் என்னன்னாக்கா, இப்போ மூவ் பண்ணி இந்த இமேஜுக்குள்ளே கொண்டு போக முடியல உன்னால். எப்படின்னா இப்படி இருந்து கிளிக் பண்ணி இப்படி எடுத்துன்னு போய் இங்கே விட முடியல, இங்கே எடுத்துன்னு போக முடியாதனால இங்கே மவுஸ் ரிலீஸ் ஆகிடுது.
ஆ
ரிலீஸ் ஆனனால அந்த இடத்துல அப்ளை ஆகிடுது, வேற ஒன்றுமே கிடையாது.
ஆ
அதான் டிஃப்ரென்ஸ். அப்போ என்ன பண்ணணும், நீ மவுஸை வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போ இதை வந்து கிளிக் பண்ணி அப்படியே பிடிச்சி விடக்கூடாது மவுஸை. இங்கே ப்ளஸ், இந்த இடத்துல ப்ளஸ்ன்னு வந்தோடனே விட்டுனாக்கா அந்த இடத்துல உனக்கு இந்த இடத்துலையும் இருக்கும், ஓகேவா? இந்த இடத்துலையும் உங்களுக்கு வந்துடும், ஓகேவா? இதோடைய சைஸை குறைக்கணும். கண்ட்ரோல் டீயை கொடுத்துட்டு இதோட சைஸை ஈவனாக இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இது நான் வந்து ஏற்கனவே இப்போ சொன்னது தான், திரும்பவும் சொல்கிறேன்.
குறை ஆ
என்னன்னாக்கா இங்கே பிடிச்சி இப்படி எடுத்தீங்கன்னாக்கா ஈவனாக வராது, அப்படியே இதான மாதிரி அமுங்கின மாதிரி உங்களுக்கு வந்து கிரியேட் ஆகும். ஓகேவா? இதில் அமுங்கின மாதிரி கிரியேட் ஆகுது. இது கார்னரை பிடிச்சி இழுத்தாக்கா கார்னரில் வரும். புரியுதா?
ஆ.
இப்போது எனக்கு அப்படியே அதே மாதிரி இந்த சைடில் பண்ணாக்கா left hand side right hand side adjust பண்ணிக்கலாம். கண்ட்ரோல் டி கொடுத்துட்டு இது பேர் வந்து ஃப்ரீ டிரான்ஸ்ஃபார்ம். இப்போ ஆனால் எனக்கு வந்து இந்த சைஸ் வந்து ஈவனாக குறையணும். ஹைட்டாக இருக்கட்டும் வித்தாக இருக்கட்டும் சைடில் இருந்து இருந்தாலும் ஈவனாக அந்த இமேஜ் வந்து ஈவனாக குறையணும் அப்படின்னாக்கா கண்ட்ரோல் டீயை கொடுத்துட்டு ஷிஃப்ட் ஆல்ட்டை ப்ரெஸ் பண்ணி அப்படியே மூவ் பண்ணினா அப்படியே மூவ் ஈவனாக குறையும். அப்போ கூட கரெக்டாக இல்லை, கரெக்டாக இன்னும் கொஞ்சம் ஈவனாக கொண்டு போயிருக்கணும். நான் நார்மல் ஃபஸ்ட்டுக்கு கொண்டு போயிடுறேன். ஓகேவா? கண்ட்ரோல் டி மூவ் பண்ணிக்கிறேன். கண்ட்ரோல் ஆக்சுவலாக அந்த ஷிஃப்ட்டு ஆல்ட்டை ப்ரெஸ் பண்ணி அப்படியே குறைக்கும். இப்போ டபுள் கிளிக் பண்ணாக்கா ஈவன் பொசிஷன். புரியுதா?
ஆ.
கண்ட்ரோல் டி டபுள் கிளிக் பண்ணிவிட்டு அது கொடுத்துட்றேன்.
அங்கே நிற்கிற மாதிரியே இருக்கும் சார்.
அங்கே நிற்கிற மாதிரியே ஃபார்ம் பண்ணிக்கலாம். அப்போ ஒரு கடைக்குள்ளே அவர் நின்றுட்டு இருக்க மாதிரி, அவங்க ரெண்டு பேரும் நின்றுட்டு இருக்க மாதிரி கொடுத்துருக்கோம்.
ஆக்டர் கூட அந்த மாதிரி நிற்க வைக்கலாம்.
ஆமாம், எல்லாருமே இமேஜை வச்சு நம்ம வந்து பார்த்துடலாம். ஆனால் இதை வந்து ஒரிஜினல் இமேஜ் இப்போ சேவ் பண்ணிட்டுனா அப்படியே சேவ் ஆகிடும். இதை டூப்ளிகேட் எடுக்கல. இப்போ நான் என்ன பண்ணுறேன், எடிட் பண்ணிட்டு ரைட் கிளிக் பண்ணிட்டு டூப்ளிகேட் கொடுத்துட்றேன். டூப்ளிகேட் கொடுத்த உடனே இந்த இமேஜ் தனியாக டூப்ளிகேட் இமேஜ் காப்பின்னு வந்துடுச்சா, ஒரிஜினலை க்ளோஸ் பண்ணிடுறேன்.
ஆ.
ஒரிஜினல் க்ளோஸ் பண்ண சொல்ல சேவ்னு கொடுக்கக்கூடாது, நோன்னு கொடுத்துடணும். இப்போ கொடுத்தாச்சு. புரியுதா?
ஆ.
அவ்வளோதான்பா. இது வந்து எப்படி நம்ம கட் பண்ணிட்டு கொண்டு வர்றோம் அப்படின்றது. நெக்ஸ்ட்டு வேற எதனா டவுட் இருக்கா? இப்போ புரிஞ்சிச்சா? அது மவுஸ் தான், மவுஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறதுல தான் நீ இருக்கிறது.
ஆ.
ஏன்னா இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். போ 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 ஸ்டார்ட் இதுவாயிடும்.
ஆ.
வேற எதனா டவுட் இருக்கா?
ஆ, இல்லைங்க.
வேற எதுவும் இல்லை இல்லையா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், குயிக் செலெக்ஷனை பற்றி இப்போ பார்த்தோம். இதை பற்றி இப்போ பார்த்துருவோம் ஃப்ரெஷ்ஷாக. ஓகேவா?
ஆ.
இப்போ நான் இந்த இமேஜை எப்படி பண்ண போகிறோம்னா மினிமைஸ் தான் பண்ணியிருக்கேன்.
மினிமைஸ் பண்ணிட்டு
கண்ட்ரோல் டி
மினிமைஸ் பண்ணால் எங்கே அங்கிள் அது?
மினிமைஸ் பண்ண கீழே தான் இருக்கும், டாஸ்க் பாரில் இருக்கும்.
இந்த மினிமைஸ் பண்ணால் டாஸ்க் பார்ல இருக்கும் பாரு.
ஆ.
இது இருக்கு,
தனியாக சேவ் ஆகும், தனியாக இருக்குமா அது?
தனியாக இருக்கு, அப்படியே இருக்கும். சேவ் பண்ணல இன்னும், அப்படியே இருக்கும்.
ஆ.
அது ஏன் தனியாக இருக்கு? ஃபோட்டோஷாப் ஓப்பன் பண்ண சொல்ல அது வரப்போகுது. இப்போ வந்து கண்ட்ரோல் டி கொடுத்து டி செலக்ட் பண்ணிக்கிறேன். இங்கே பாரு, நான் சொன்ன மாதிரி தான் குயிக் செலெக்ஷன்னா கிளிக்கு. இப்போ இந்த இடம் கலர் கிளிக் பண்ணிக்கிறேன். ஓகேவா?
ஆ.
இப்போ அது கிளிக் ஆகி ரேஞ்சு எடுத்துக்கும். இது வந்து என்னன்னாக்கா நம்மளுடைய ரேஞ்சு, அந்த கலருடைய ரேஞ்சு. அப்படியே கிளிக் பண்ணி அப்படியே மூவ் பண்ணினா இது வந்து அப்படியே செலக்ட் பண்ணிட்டு வரும். அதோடைய கலர் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் செலக்ட் பண்ணிட்டு போகும்.
ஆ.
இது வந்து குயிக் செலெக்ஷன்.
ஃபர்ஸ்ட் அந்த கலரை கிளிக் பண்ணிட்டு அதுக்கு அடுத்து தான் பண்ணணும்.
ஆமாம் ஆமாம், கிளிக் பண்ணிட்டு அப்புறமா இழுக்கணும். எவ்வளோ செலக்ட் ஆயிருக்குன்னு பார்த்துட்டு அப்புறமா இழுத்தோம்னா அது ரேட் ஆகிடும்.
ஆ.
அடுத்தது வந்து மேஜிக் வென்டூல். மேஜிக் வென்டூல்ன்றது இப்போ இந்த கலர், இந்த சிங்கிள் கலர் இருக்கு இல்லையா, அந்த சிங்கிள் கலர் எந்த எல்லாம் இருக்கோ அதோடைய பர்சன்டேஜுக்கு ஏற்ற மாதிரி அப்படியே மொத்தமாக செலக்ட் பண்ணிட்டு போயிடும்.
ஆ.
சரிதா?
ஆ.
புரிஞ்சிச்சா?
அந்த கலரை தவிர மற்றது எல்லாத்தையும் செலக்ட்.
அந்த கலரை தான் செலக்ட் பண்ணுவோம், தவறெல்லாம் இல்லை. இந்த கலர் எங்கெல்லாம் அந்த பர்சன்டேஜ் ரேஞ்ச் இருக்கோ அது பேர் என்ன இருக்கா, டாலரன்ஸ்.
அப்போ அந்த கலர் செலக்ட் பண்ணி அந்த கலரை நம்ம வேற இடத்துல யூஸ் பண்ணி அதை எடுத்துடாது.
யூஸ் பண்ணிக்கலாம். எடுத்து இது பாரு, ஒன்றும் இல்லை. இப்போ நான் வந்து டூப்ளிகேட் கிரியேட் பண்ணுறேன். கண்ட்ரோல் ஜே கொடுத்துட்டு டூப்ளிகேட் கிரியேட் பண்ணிடுறேன். அந்த கலர் மட்டும் எனக்கு இருக்கும். சரிதா?
ஆ. ஆ. அந்த அந்த பேக்ரவுண்ட் இரேசர் இருக்க இடத்துல நம்ம ஏதாவது ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
சரிதா இல்லையா? ஏதாவது ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், எல்லாம் செஞ்சுக்கலாம். இல்லை அந்த கலரை ரிமூவ் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கலாம்.
ஆ.
புரியுதா? அதுதான் இதுதான். இது வந்து என்னது, மேஜிக் when tool அப்படின்றது. ஓகே, அடுத்தது கிராப் டூல்.
ஆ.
கிராப் டூல் அப்படின்றது இப்போ கண்ட்ரோல் டி கொடுத்துறேன். இந்த இமேஜ் மட்டும்தான் எனக்கு வேணும் அப்படின்னா கிராப் டூல் செலக்ட் பண்ணி இப்படி கொடுத்துட்டு ஒன்று என்டர், ஓகேவா, என்டர் இல்லைன்னா டபுள் கிளிக் கொடுத்தோம்னா வந்துடும்.
ஆ.
புரியுதா?
ஆ. அந்த மாதிரி எதை வேணால் செலக்ட் பண்ணலாம்.
என்டர் எது வேணாலும் பண்ணிக்கலாம்.
பிக்சர் சாதாரணமாக.
பிக்சர்ஸு இது இப்போ இந்த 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 பாய் மட்டும் வேணும் எனக்கு அப்படின்னாக்கா இங்கே செலக்ட் பண்ணிட்டு பாய் மட்டும் கொடுத்துட்டு என்டர் இல்லை டபுள் கிளிக்,
ஆ. பக்கத்தில் இருக்க அந்த கேமரா சிம்பிள் அது கூட தனியாக இருக்கும்.
அதெல்லாம் நம்ம எடுக்கணும். ஓகேவா? புரிஞ்சிச்சா? இது Crop tool.
ஆ.
அதுலேயே வந்து perspective crop tool. Perspective crop டூல்னா ஒரு ரேஞ்சு இப்படி செலக்ட் பண்ணிடுறேன்ப்பா.
ஆ.
ஓகேவா? இதை செலக்ட் பண்ணிட்டு எனக்கு இந்த இதை இழுத்துக்கிறேன். இந்த சைடாக இப்படி சைடாக வேணும் எனக்கு. ஓகேவா? இப்படி சைடாக வேணும்.
அந்த 3D rotate பண்ணுவாங்க.
3D ரொட்டேட்டில் இதில் வந்து 3D rotate தான். ப்ரஸ்பெக்டிவ்ன்றது 3Dக்கு ஈக்குவலன்ட்டு தான். எனக்கு இந்த மாதிரி கட் ஆகணும்னா இப்படி கட் ஆகிடும். சரிதா? அப்படி இழுத்துட்டு போன மாதிரி இழுத்துக்கிட்டு போன மாதிரியே வந்துடும் உனக்கு.
ஆ. அந்த சாஞ்ச மாதிரி.
ஓகேவா?
ஆ
இது ப்ரெஸ்பெக்டிவ். அடுத்து வந்து slice tool and slice selection tool. இது என்னன்னா என்ன ப்ராசஸ்க்குனாக்கா, இப்போ நான் ஸ்லைஸ்னாக்கா துண்டு துண்டாக கட் பண்ணுறது. இந்த இமேஜை துண்டு துண்டாக கட் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கணும்.
ஆ
இதை வந்து இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோயரில் ஓப்பன் பண்ணதுக்கோ இல்லை அப்போது நம்ம ப்ரௌசரில் ஓப்பன் பண்ணுறதுக்கு எல்லாம் பயன்படும். இந்த மாதிரி துண்டு துண்டாக போய் சேவ் ஆகிடும். இது மாதிரி 1 2, இது ஒரு இமேஜ், இது ஒரு இமேஜ், இது ஒரு இமேஜ், இது ஒரு இமேஜ், இது ஒரு இமேஜ்னு தனித்தனியாக சேவ் ஆகிடும்.
அந்த மாதிரி நம்ம நீங்க ஒரே பாக்ஸ் தானே அனுப்பி போட்டீங்க,
ஆமாம், அது பிரிச்சுக்குது.
அதுவே பிரிச்சுக்கோங்க.
இப்போ அது பிரிச்சுக்குது. இன்னும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் அதை. எப்படின்னா செலெக்ஷன் டூல் எடு. செலெக்ஷன் டூல் எடுத்துனா இதை நீ வந்து செலக்ட் பண்ணி அரேஞ்ச் பண்ணுறதுக்கும், ஓகேவா, மூவ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
அடுத்தது இன்னும் நீ பிரிக்கணும் அப்படின்னாக்கா இந்த இடத்துல கிளிக் பண்ணிட்டு திரும்பவும் இங்கே போய் ஒரு ஸ்லைஸ் போட்டுனா பிரிச்சுக்கும்.
பாக்ஸ்.
இங்கே ஒரு ஸ்லைஸ்.
இந்த ஸ்லைஸ் டூல் எதுக்கு அங்கிள் யூஸ் பண்ணுவாங்க?
அதை தான் இமேஜஸ் கட் பண்ணுறதுக்காக. இமேஜை கட் பண்ணுறதுக்காகனா தனியாக இல்லை, இது எதுக்காகனா இப்போ இமேஜ் வந்து பயன்பாடுனவோ முழுசு தான்.
தனியா எடுத்துட்டு போய் வைக்கிறதுக்கு கட் பண்ணி. ஆ
இப்போது ப்ரௌசரில் ஓப்பன் பண்ணுறோம். ப்ரௌசர் மீன்ஸ் என்ன சொல்லலாம், ஆன்லைனில் இன்டர்நெட்டில் ஒரு வெப்சைட்டில் ஒரு இமேஜ் ஓப்பன் பண்ணுறோன்னு வச்சுக்கேன்.
ஆ
அதில் அந்த இமேஜில் என்ன பண்ணியிருப்பாங்க, ஃபுல் ரெசல்யூஷனில் கொடுத்துட்டு இருந்தாக்கா லோட் ஆகிறதுக்கு ஸ்லோவாகிடும், அந்த சைட்டு ஸ்லோவாகிடும். அப்போ அந்த ஸ்லைட்டு ஸ்லோவாகாமல் இருக்கிறதுக்கு, ஆனால் எனக்கு ஃபுல் இமேஜும் வேணும், சைட்டு வந்து ஸ்லோவாக ஆகக்கூடாது அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி சேவ் பண்ணிட்டு அதில் அப்லோட் பண்ணிட்டாங்கன்னா எல்லா இமேஜும் போய் கோடிங்கில் உட்காந்துரும். புரியுதா? கோடிங் பேஸில் உட்காந்துரும்.
ஆ
கட் பண்ண இமேஜ் எல்லாம் ஒரு ஃபோல்டரில் உட்காந்துரும். அப்போ ஓப்பன் ஆக சொல்ல இது எல்லா கண்டென்ட்டும் ஓப்பன் ஆகிட்டோன்னா இது ஒன் பை ஒன் பையாக ஃபாஸ்ட்டாக ஓப்பன் ஆகி வந்துடும்.
ஆ ஓகே.
அந்த ஒரு ப்ராசஸ்க்காக தான் இது ஸ்லைஸ் யூஸ் பண்ணுறது, போகிறதுக்காக இது பயன்படுத்துகிறாங்க.
இப்போ அந்த மாதிரி வெப்சைட்ல போறது. ஆ
ஓகேவா? அது எப்படின்றத இப்போ பண்ணி காட்டுறேன் பாரு. இது என்ன பண்ணும், சேவ் பண்ணும். இப்போ ஃபைலில் போயிட்டு சேவ் ஃபார் வெப்னு இருக்கும். வெப்சைட்டில் போகிற மாதிரி ஒரு டெமோ.
ஆ
ஓகேவா? சேவ் ஃபார் வெப்னு இருக்கு இல்லையா, இதில் போய் கிளிக் பண்ணிவிட்டு சேவ் பண்ண போகிறேன். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லைஸோடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே வந்துடும். வந்துருச்சா? 1 2 3ன்னு.
ஆ ஓகே.
இப்போ இந்த இடத்துல போயிட்டு என்ன ஃபார்மெட்டில் வேணும், ஜேபிஜி ஃபார்மெட்டில் வேணும் ஜேபிஜி, ஜிப் ஃபார்மெட்னா ஜிப். மேக்ஸிமம் ஜிப் ஃபார்மெட்டில் தான் ஏற்றுவாங்க. எதில்? ப்ரௌசரில். அதான் வந்து இன்டர்நெட்டில் கோடிங்கில் எழுதுறாங்கன்னா ஜிப் தான் பயன்படுத்துவாங்க.
ப்ரௌசர்ல. ஆ ஆ
ஓகேவா? அது கொஞ்சம் கம்ப்ரஸ் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு.
ஆ
இப்போது நான் சேவ் பண்ணிக்கிறேன். எங்கே சேவ் பண்ண போகிறோம்? உன்னுடைய ஃபோல்டர் ஓப்பன் பண்ணி சேவ் பண்ணி காட்ட போகிறேன்.
ஆ
ஓகேவா? அப்போ தான் உனக்கு நாளைக்கு எக்ஸாம்பிள் புரியும். இப்போ இதில் போயிட்டு அதே டெஸ்ட் இமேஜ்னே கொடுத்துட்றேன். இப்போ இங்கே கேட்கும் ஃபார்மேட் இமேஜ் ஒன்லி வேணுமா, இல்லை எனக்கு அந்த ஃபோல்டரும் வேணுமா அப்படின்னு கேட்கும்.
டெஸ்டிங். ஆ
அப்புறமா அந்த கோடிங்கும் வேணுமான்னு கேட்கும்.
ஆ
ஓகேவா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், இதை கிளிக் பண்ணிவிட்டு HTML image, ஆக்சுவலாக HTML coding and image.
அந்த கோடிங்னா அந்த மாதிரி கோடிங்னா அந்த மாதிரி வேணும்.
HTML coding. ஆமாம், இன்டர்நெட் இதில் ரன் பண்ணோம்ல, இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரில் ரன் பண்ணோம்ல, அதனால.
ஆ ஆ
அப்போ நான் என்ன பண்ணுறேன், இதே நேமில் அப்படியே சேவ். இப்போ மாற்றிட்டேன் இல்லையா, HTML கோடிங்கும் வேணும் இமேஜும் வேணும் அப்படின்றத மாற்றிட்டேன்.
ஆ ஆ
ஓகேவா? சேவ், அவ்வளோதான்பா, இப்போ சேவ் ஆகிடும். ஓகேவா? முடிஞ்சிச்சா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், இதில் my computer open பண்ணிக்கிறேன். இப்போ காட்ட போகிறேன் உனக்கு எப்படி ஸ்லைஸ் ஆயிருக்கா இல்லையா, புரியுதா?
ஆ
இப்போ இது வந்து HTML கோடிங், இது வந்து இமேஜ் ஃபோல்டர் கிரியேட் ஆயிருக்கா, ஸ்லைஸ் ஆயிடுச்சா?
ம் ஆ
அந்த இமேஜ் ஸ்லைஸ் ஆயிடுச்சா இல்லையா?
ஆ
எல்லா இமேஜும் 1 2 3 4 5ன்னு இருக்குது பாரு. 1 2 3 4 பிரிஞ்சிருக்கா? இப்போ HTML கோடிங்கை காட்டுறேன்.
ஆ
பேக் வந்துரு, HTML coding, right click, open Internet Explorer.
இதை வச்சு நம்ம அந்த ப்ரௌசரில் ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ப்ரௌசரில் தான் ஓப்பன் பண்ண முடியும், அதை
ஆ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன்.
பார்க்கலாம். புரியுதா? இதுக்கே இவ்வளோ ஸ்லோவாக ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கு. ஆன்லைனில் போட்டால் இன்னும் எவ்வளோ ப்ராசஸ் ஆகும்?
இப்போ வந்து வெப்சைட்லாம் ஓப்பன் பண்ணுறேன்னா காசு கட்டணுமா?
ஆமாம், அதுக்கு வந்து சர்வருக்கெல்லாம் பே பண்ணணும், சர்வர் வாங்கணும். கோ டேடுன்னு ஒரு கோ டேடின்னு சொல்லிட்டு ஒரு சைட் வச்சுருக்காங்க கூகுளில்.
கோடு. ஆ
ஓகேவா? அவங்க வந்து இதை பற்றியா ஓப்பன் ஆயிடுச்சா?
ஆ
இதுதான், இது ஃபுல் இமேஜஸ்.
ம்
ஆனால் நம்ம ஸ்லைஸ் பண்ணியிருக்கோம். எங்கேருந்து கால் ஆகுது? இப்போ ரைட் கிளிக் பண்ணுறேன், இதோடைய சோர்ஸில் போய் பாரு, வியூ சோர்ஸ்ன்னு கொடுத்துனா ஓகேவா, இந்த HTML கோடிங்கில் இருக்கும் உனக்கு.
ஆமாம்.
தெரியுதா? HTML கோடிங்கில் இப்போ பாரு, இப்போ நான் வந்து ஜஸ்ட் நான் ஒரு கமெண்ட்டு இது மட்டும் போடுறேன்.
ஆ
எடிட் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன்.
அப்புறம் இந்த கோடிங்லாம் ஞாபகம் வச்சுட்டு தான் ப்ரௌசர்லாம் க்ரியேட் பண்ண முடியும்.
கிரியேட் பண்ண முடியும். ஆமாம்,
எனக்கு போன வருஷம் எடுத்தாங்க, இந்த வருஷம் போயிடுச்சு.
இதுதான் இந்த நேம் தான் இப்போ இருக்கு இல்லையா, டெஸ்ட் இமேஜ் 2, டெஸ்ட் இமேஜ் 3 அப்படின்றது இதுதான் அந்த ஃபோல்டர்ல இருந்து கால் ஆகிறது.
ஆ அது வந்து அரேஞ்ச் பண்ணுறது.
கால் ஆகி அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறது, வேற ஒன்றுமே கிடையாது. ஓகேவா?
ஆ
இது இப்போ இதை வந்து எடிட்டும் பண்ணலாம்ப்பா. அதை எடிட் பண்ணோம்னா தெரியும். சப்போஸ் நான் இப்போ என்ன பண்ணுறேன், சிம்பிளாக சொல்கிறேன். இப்போ நான் வந்து இதில் போயிட்டு இமேஜில் ஜஸ்ட் இந்த தலையை மட்டும், சாரி இந்த உடம்பை மட்டும் டெலீட் பண்ணிடுறேன்.
ஆ.
இமேஜை டெலீட் பண்ணுறேன்.
டெலிட் பண்ணிட்டா அங்கே டெலிட் ஆயிடும்.
அங்கே ரன் ஆகுதான்னு பார்க்கணும். அங்கேயும் வராது. ஓகேவா? டெலீட். இப்போ ப்ரௌசர் ஓப்பன் பண்ணுறேன். எஃப்ஐ கொடு அந்த இமேஜ். புரியுதா?
ஆ.
அதுதான் அது காலிங். அப்போது அந்த ஸ்லைஸ் டூலு இதுக்கு தான் பயன்படுது.
ஆ.
ஓகேவா?
அங்கிள் ஏதாவது மறைக்கணும்னா கூட.
இப்போ இதுதான், இது க்ளோஸ் பண்ணிடுறேன். அந்த இமேஜஸை இப்போ ரீகால் பண்ணோம்னா வந்துடும் உங்களுக்கு. ஓகேவா? இது ஸ்லைஸ். புரிஞ்சிச்சா? இப்போ இதுதான்.
ஆ.
இப்போ இது வழியாக நம்ம வந்து முடிச்சுக்கலாம். நீ இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணிப்பாரு.
ஆ.
ஓகேவா? நாளை கிளாஸ்ல இருந்து இந்த ஐட்ராப்பர் கலர்ல இருந்து நாளை கிளாஸில் பார்க்கலாம்.
ஆ.
ஓகேவா?